Hello guys, வணக்கம் and welcome back to our channel Tamil Trekker. இன்றைக்கி Malaysia நம்மளுக்கு முதல் நாள் evening Malaysia K L Twin Tower, அப்புறம் வந்து கேஎல் டவர்லாம் வந்து நைட்டில் எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்க்க போகிறோம். ஸோ அதான் வந்து பிளானு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டே கால் ஆகுது. நீங்கள் பாருங்கள், ரூம்லேருந்து வியூவை வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா கார்லாம் போயிட்டுருக்கு பாருங்கள். காலையிலையும் சூப்பராக இருக்குது, நைட்டும் செமையாக இருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம் இங்கேருந்து. அவ்வளோதான், போகலாமா?
சேஃப்டியா?
ஹோட்டல் பயங்கரமாக இருக்குது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு. கண்ணாடி லிஃப்ட்டில் லிஃப்ட்டு செம்ம ஸ்பீடில் போகுது. இங்கே பாருங்கள், நூற்றொன்று பதினெட்டு போகுது,
ரெண்டு ரெண்டா மாறுது.
செம்ம வேகமாக போயிட்டுருக்கு. எல்லாமே அந்த கார்டை வச்சு தான் அக்சஸ் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு.
ஓகே.
ஓ, ஓப்பன் ஆயிடுச்சு. கீழே இருக்கா? டிராஃபிக் இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு நைட்னால. மணி எட்டரை ஆயிடுச்சு. நைட்டில் பாருங்கள் Malaysia. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ட்வின் டவர் கிட்டே வந்துட்டோம். இது ஆக்சுவலாக இன்னொரு வழி. இங்கே பார்க்கிங் வந்து கார் நிப்பாட்டுறது இடம் இருந்தனால இங்கே வந்துட்டோம். அந்த பக்கம் போனால் க்ரௌடாக இருக்குது, வண்டி நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை. இது பேர் வந்து பெட்ரோனாஸ் டவர் தானே ப்ரோ? அது பேர் Petronas Twin Tower அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், Petronas Twin Tower.
ஏதோ பெட்ரோல் கம்பெனி ஆமாம், இங்கே இருக்கிற கம்பெனி. அவங்களுக்கான ஆஃபீஸ் தான் வந்து இந்த பில்டிங்கும். மொத்தம் எத்தனை ஃப்ளோர் இருக்குது?
எண்பத்தி எட்டு.
எண்பத்தெட்டு ஃப்ளோரு. சை ஹைட்டு வந்து நானூற்றி இருபத்தி நாலா?
ம்
நானூற்றி இருபத்தி நாலு மீட்டர் ஹைட் உள்ள ஒரு பில்டிங் இது.
திரும்பி சொல்லு.
உலகத்திலேயே ட்வின் டவரில் மிகப்பெரிய ஒரு டவர்னால் வந்து இந்த டவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ள கீழே பார்த்தோம்னா நிறைய ஒரு மால் மாதிரி செட்டப் இருக்குது, நிறைய கடைகள் வந்து உள்ளே இருக்குது.
நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஃபீட், இது மீட்டர்.
நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர்.
ஆ, எண்பத்தெட்டு மாடி, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
இங்கேயும் ஒரு ஹோட்டல் இருக்குது, செம்ம விலை அதிகம், ஃபோர் சீசன் சொல்லிட்டு. இதான் வந்து குலாலம்பூரில் மலேசியாவுக்குன்னு ஒரு அடையாளம்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்வின் பெட்ரோனாஸ் டவர் தான். மக்கள் வந்து இங்கே kuala lumpur வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த டவர் வரத்துக்கு வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க.
ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அம்மா.
என்னது ரெண்டுமே ரெண்டுமே தான்.
கோலாலம்பூரா குலாலம்பூரா?
ரெண்டு kuala lumpur.
தமிழில் kuala lumpur, இங்கிலீஷில் kuala lumpur.
ரெண்டு ரெண்டு தமிழும் இங்கிலீஷ் ஒன்று தான். kuala lumpur. கோலானா கோலானா வந்துட்டு சிட்டி, லும்பூர்னு வந்து சகதின்னு சொல்லுவாங்க.
கோலா உருண்டை. ஆ
ஏன்னா ரெண்டு ரெண்டு ரிவர் வந்து சேரும்.
kuala lumpur kuala lumpur எது வேணா வச்சுக்கலாம் பேர். ஸோ எங்கள் அம்மா வந்து இப்போ ஜாலியாக வந்து அவங்க பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க நடக்க தான் முடியல, பட் ஆனால் வந்து டவரை சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களே வரலாம் இங்கே, பெரிய விஷயம் கிடையாது. உங்கள் அம்மா அப்பா யார் வேணாலும் கூட்டிகிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், வாட்டர் ஃபவுண்டைன் பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஆடுது.
கிளியரா வரமாட்டேங்குதுன்னு, கிளியரா படம் தெரிய
புரியல
அம்மாவோட
மாட்டேங்குதா?
அவங்க பிளாகரு,
கேமரால கிளியரா வர மாட்டேது. இன்னொரு ஐபோன் வாங்கி கொடுத்து அம்மாவுக்கு சந்தோஷமாயிடுவாங்கன்னு சொன்னாங்க. எப்படி யாரு அம்மா விளையாடு, அம்மா ஜாலியா சந்தோஷம்
அவங்க நம்ம அவங்க பார்க்க விட்டுனா அவங்க விளாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ சூப்பராக இருக்குது. நம்ம ஆல்ரெடி இங்கே வந்திருக்கோம், செகண்ட் டைம் இங்கே வர்றது. லாஸ்ட் டைம் வந்து நான் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன் கேமரா எடுத்துக்கிட்டு. இந்த டைமு கேமரா சுற்றிக்கிட்டு இருக்கேன். முதல் முதலாக
இப்பதான் மால்னு பார்த்துருக்கேன்.
முதல் முதலாக இப்போ தான் மாலுன்றதே பார்க்குறாங்களாம். தஞ்சாவூர்லாம் மால் கிடையாது, ஒரு மொக்க மால் ஒன்று இருக்குது. பட் இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது அவங்களுக்கு. நம்ம நிறையா பார்த்துட்டோம் ட்ராவலில். இந்த ட்ரிப் முழுக்க வந்து அவங்களுக்காக தான் வந்தது. அதனால் அவங்கள என்ஜாய் பண்ண விட்டுறது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு, செம்ம பெருசாக இருக்குல்ல. ஒரு ஆஃபீஸுங்க, பெட்ரோல் பங்க் ஓனரோட ஆஃபீஸு. மனுஷன் மலேசியாக்கே அவர் தான் இப்போ வந்து ஐகானிக்காக இருக்கார். மலேசியானாலே இந்த ட்வின் டவர் தான் சொல்லுவாங்க மெயினாக. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா வந்துட்டோம். மலேசியா வந்துட்டு முக்கியமாக ஒன்று சாப்பிட்ணும். என்னென்னா வந்து மலேசியாவோட ஸ்பெஷல் நாசிலாமா சாப்பிட்ணும். நாசிலாமா சாப்பிட்றதுக்காக என்ன ஏரியா ப்ரோ, கப்போங் அப்படின்ற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். என் கூட வந்து யார் பார்த்தீங்கன்னா மலேசியாவின் டான் மிஸ்டர் சசிகுமார் வந்திருக்காரு. நிறைய இல்லீகலான வேலைகள்லாம் பார்க்குறாரு.
செஞ்சுட்டான், செஞ்சிருவான். நம்மளை வச்சு செய்யறதானே.
ஹாய் ப்ரோ, ஜெய் ப்ரோ வந்திருக்காரு.
ஹலோ,
ஜெய் ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரெண்டு வருஷம் முன்னாடி பார்த்தது.
நாளாச்சு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம். ப்ரோவும் பார்த்து ரெண்டு வருஷம் ஆகுது.
ஒன்று ரெண்டு மாசம் முன்னாடி தானே பார்த்தேன்.
கடைசியாக கம்போடியாவில் கம்போடியாவில் பார்த்தீங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு ரெண்டு மாசம் முன்னாடி தானே வச்சு செஞ்சீங்க.
கம்போடியா வந்தால் வச்சு செஞ்சு விட்டாங்க நம்ம ஆளுங்க.
அவங்க அப்படியே எடுத்துட்டே இருவாங்க.
மணி பதினொன்றரை ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கார் நிற்கிது பாருங்க அந்த ஒரு கடைக்காக. தமிழ்காரங்க தான் யாராவது வச்சுருக்காங்களா? பாய் வச்சுருக்காரு போல். பாய் வந்து மாமான்னு சொல்லுவாங்க, மாமா கடை.
ஆமாம் ஆமாம் மாமா கடை. அந்த பக்கட்டும் காடி பாருங்க, அந்த பக்கட்டும் காரு, அது இந்த பக்கட்டும் காரு.
இந்த பக்கம் கார் நிற்கிது, இந்த பக்கம் கார் நிற்கிது. அப்படியே போய் மாமாவை மீட் பண்ணிட்டு ஆளுக்கு ஒரு நாசிலமாக முட்டையை போட்டு பொரிச்ச கோழி போட்டு சாப்பிட்றோம் பண்ணுறோம்.
நாசிலமா சாப்பிடுவோம், சாப்பிட்டு வருவோம், சம்பவம் பண்றோம், சம்பவம் பண்ணுவோம் வாங்க.
இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. என்ன நல்ல கடையா?
நல்ல கடை தான். முதல்ல உட்காருங்க.
இந்த கோழி மட்டும் தான் இருக்கு. இந்த கோழி மட்டும் தான்.
வீடியோ வேற எடுக்கிறோம். என்னத்தை போடுவான்னு தெரியல. டப்பிங் வேற நம்ம வாய்ஸ் அவனே கொடுத்துட்றான். நான் எதுவுமே பேசத்தில்லைங்க, அவனே என் குரல டப்பிங் கொடுத்து என்ன செஞ்சிடறாங்க.
அழகா இருக்கீங்க ஜூம் பண்ணா.
எடுத்துட்டு இருக்கான் பாத்தியா இல்ல?
இதோ ஞாபகம் இருக்கா இல்லையா? கடைசியாக நம்ம பர்கர் சாப்பிட்டோமே.
ஆமா ஆமா, மொதல் வீடியோவில் அது
ஆ எங்கே வாங்கினா? அந்த எங்கே இருக்குது பர்கர் கடை?
அங்கதான் ஸ்ரீகொம்பாக் கோம்பாக்ல வாங்கினோம்.
அங்கதான், வீட்டுக்கிட்ட தான்.
கோம்பாக்ல.
கோம்பாக்.
ஆ
சரி, இப்போ வந்து ஜூஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். வாட்டர் மெலன், இது வந்து லெமன் அப்புறம்
இது வந்து லெமன்.
Lemon juice.
ஆமா,
இது அதுவும் அதெல்லாம் தெரியல.
எவ்வளோ எவ்வளோ அது ஒரு கப்பு? செம பெருசுங்க கப்பு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு,
அவன் மூஞ்சி வச்சு காமி. ஏன் மூஞ்சி வச்சா எல்லாமே, ஏன் மூஞ்சி வச்சா எல்லாம் பெருசா தான் தெரியும்.
மூஞ்சே மறைஞ்சிருச்சா?
எவ்வளோ போகுது அது?
தெரியல, அப்புறம் வேற போய்
எட்டு வீடிக்கு
சூப்பராக இருக்கு. நான் நாசிலமா
அண்ணன் நாசலுமா எப்படி ப்ரோ இருக்கு? ஒன்றும் நாசலுமா வரல. தமிழ் இருக்க வெறி கொண்டு காத்து கொண்டு இருக்கிறார். என்ன தலைவரே அது என்ன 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 இது?
புளிப்பா இருக்கா?
லெமன் தான்.
ஆ
லெமனும் அந்த கோக்கனட் தமிழ் என்ன சொல்லுவாங்க?
எனக்கே தெரியல. இல்லை இல்லை, அது அது ஒரு வகையான
ஒரு புளி
ஆ புளிப்பா இதாக இருக்கும்.
புளி கறிக்கு போடுவாங்க ப்ரோ.
ஓகே, சிக்கன்லாம் வந்துருச்சு.
முட்டை இல்லாமல் முட்டை இல்லாமல்.
முட்டை இல்லாம இவருக்கு தான்
ஆ ஓகே,
முட்டை வேணும்.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாசிலமாக்கு வந்துச்சு. முட்டை வந்து ஆஃப் பாயில் மாதிரி, ரைஸு, தேங்காய் சாதம், சம்பல். தென் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கு.
ம் ஆ இங்கே
சிக்கன் நல்லா இருக்குங்களா இங்கே?
ம் நல்லா சூப்பராக இருக்கும்.
இதான் ஃபேமஸ்.
எவ்வளோ அந்த பிளேட்டு?
இந்த பிளேட்டா ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும்.
அதெல்லாம் நாங்கள் கனெக்ட் பண்ணல. இப்போ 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 வர இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க.
பிளேட் வந்து ரெண்டு வெள்ளி.
ஏன்னா கோழி விலை ஏறிடுச்சு.
ஆமாம், அதனால்
இப்போ நம்மளுக்கு தெரியல இப்போ என்ன விலை.
ஸோ சாப்பிட்டு எவ்வளோன்ற சொல்கிறோம். பஸ் சாப்பிட்லாம். ஆனால் மலேசியா வந்து சாப்பிடவே இல்லை.
Okay okay.
கொஞ்சம் இனிக்குதுல?
காரமாக இருக்கு.
அதா இது இது கொஞ்சம் இனிக்குது.
எப்படி ப்ரோ இருக்கு? சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, சொல்ல மாட்டீங்க.
சூப்பராக இருக்கு ப்ரோ,
ஆ
அருமையாக இருக்காப்புல.
அப்படியே வாய்க்குள்ள எடுத்து வைங்க.
பக்கா. ஹலோ கைஸ், காலை வணக்கம். மணி பார்த்தீங்கன்னா ஏழே கால் ஆகுது. இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம் மலேசியாவில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போகிறதுக்காக. இங்கே பாருங்கள் வியூவை, சூப்பராக. இங்கே வந்து சூரிய சூரிய உதயம் ஆக போகுது. காலையிலே மக்கள்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழு மணிக்கெல்லாம் ஏழு மணிக்கெல்லாம் டிராஃபிக் ஆகுது. நல்லா சூப்பராக இருந்துச்சு நைட் தூங்கும்போது. பெட்டெல்லாம் செம்மையாக இருந்துச்சு பெட்டெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா குளிர், இப்போவும் குளிர். இப்போ தான் ஏசி ஆஃப் பண்ணேன். ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். காஃபியை குடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து பயணத்தை இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸோ பார்த்தோம்னா இப்போ வந்து முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். லாஸ்ட்டாக நம்ம வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தைப்பூசத்தில் வந்தது. இப்போ நம்ம திரும்ப வந்திருக்கோம் இங்கே. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பகுதிங்க. மலை வந்து குடஞ்சி உள்ளே வந்து முருகன் கோயில் இருக்குது, கீழே வந்து அந்த சிலை இருக்குது. ஆக்சுவலாக நான் இப்போ வந்து டாக்ஸியில் வந்தேன். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இன் டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸி ஆப் இருக்குது. அதில் நம்ம எவ்வளோ நம்ம எவ்வளோ ஆஃபர் பண்ணுறோம், இந்த அமௌண்ட்டுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிரைவர்கிட்ட கேட்கலாம். நான் இப்போ இருபத்தஞ்சி ரிங்கெட் வந்து பே பண்ணியிருந்தேன் என்னோடய ஹோட்டல்லேருந்து இங்கே வரத்துக்கு. நம்ம தமிழ்காரர் தான் ஒருத்தர் வந்தார். எப்படி ஆ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இங்கே பாருங்கள் முருகனா. இந்த மாதிரி முருகன் தான் இப்போ சேலமில் வந்து கட்டியிருக்காங்க. கொஞ்சம் ஹைட் அதிகமாக கட்டியிருக்காங்க. தேன்கூடு கைகிட்ட வந்து தேன்கூடு கட்டியிருக்கு. நீங்கள் பாருங்கள், கோயிலுக்கு வந்திருக்கோம்.
உங்களுக்கு
என்னை கழட்டி விட்டு அவங்க பாட்டு இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க முன்னாடி. புறா கூட இவ்வளோ புறாலாம் பார்த்துருக்க மாட்டாங்க அவங்க. பாக்கெட்டில் ஃபோனுங்க, பாக்கெட்டில் ஃபோனுங்க, பாக்கெட்லேருந்து ஃபோனு இங்கே இருக்கு.
ஆ ஃபோன் எடுத்தா எடுத்துட்டா அப்படியே கையில் வச்சுட்டா
ஆ
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு. கிட்ட போக முடியும், கொஞ்சம் கிட்ட போக மெதுவாக மெதுவாக போ, பறக்கும். சூப்பராக இருக்கும்.
கீழே போடுங்க அப்படியே.
இங்கே இந்த போட்டு கொஞ்சம் போடுங்க.
இப்போ கையில் காமிங்க அப்படியே.
கையில தான் தர்றேங்குது.
ஆ
பாரு.
ஸோ இப்போ வந்து புறாக்கு சாப்பாடு போட்டு இப்போ வந்து கோயில் நோக்கி போயிட்டுருக்கோம். கோயில் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் வந்து இங்கேருந்தே லாஸ்ட் டைம் தரிசனம் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு இந்த உள்ள கோயிலுக்கு வந்து அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து கென்டிங் ஹைலேண்ட் போகிறோம். வேறு லெவலில் இருக்க போகுது. ஸோ ஒவ்வொரு திரு திருச்செந்தூர் எல்லாமே இருக்குது.
பார்த்தாச்சு. எப்படியோ முருகரை எப்படி இருந்துச்சு?
ம்.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு மட்டும் முடிச்சிடாதீங்க, அது மட்டும் முடிச்சிடாதீங்க.
நல்லா இருந்தது.
எப்படி இருந்துச்சுன்னா இதான் பார்க்கணும்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க.
ஏ ம், என்ன சொல்றது ஒண்ணும் புரியலையே.
ஒன்றும் சொல்ல முடியலையா? ஒன்றும் சொல்ல முடியலையா? அம்மாக்கு
<laughs>
இப்படிலாம் சொல்லி நீங்கள் தப்பிக்க முடியாது, கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் எப்படி இருந்துச்சுன்னு.
நல்லா இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டு பார்க்கறத விட இங்க வந்து பார்க்கறது ம், கொஞ்சம் வியப்பா இருக்குது.
ஆ
நல்லா இருக்கு. ஆசையா இருந்துச்சு.
ஓகே, கடைசியாக கனவு நிறைவேறிச்சுன்றீங்க.
நல்லாருக்கு. ஆ, கனவு நிறைவேறிடுச்சு.
Okay okay.
பரவால்ல.